Idli இட்லி சட்டி இல்லாமலும் அவிக்கலாம். வணக்கம். இன்றைக்கி இட்லி செய்ய போகிறேன். ஒரு டெசிலீட்டர் உளுந்து எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணியை ஊற்றி ஊற விடுவோம். ஒரு நாலு மணித்தியாலம் பண்ணாலும் ஊற விடுவோம். ஒரு டெசிலீட்டர் இந்த கப்பால் ஊற போட்ட உளுந்து, ஒரு டெசிலீட்டர் அவல், ஒரு டெசிலீட்டர் ரவை, ஒரு டெசிலீட்டர் அரிசிமா தான் ரேஷியோ. இப்போ இந்த அவலுக்குள்ள தண்ணி கொஞ்சம் விட்டு ஊற விடுவோம். பத்து நிமிஷம் அவலை ஊற விடுவோம். ரவையை பிளேட்டில் போட்டு ரெண்டு நிமிஷம் மைக்ரோவேவில் வச்செடுப்போம். இந்த அவிஞ்ச மாதிரி மணக்கும். உளுந்த முதல் அரைப்போம். உளுந்து அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி கூட விட்டு அரைக்கணும், அப்போ தான் அரையும். இப்போ உளுந்துக்குள்ளே அவலை போட்டு அரைப்போம். அவல்ண்டா ரைஸ் ஃப்ளேக்ஸ். அவளுக்கு கண் நேரம் தேவையில்லை, டக்குண்டு அரைஞ்சிட்டது பாருங்கோ. இதுக்குள்ளே மைக்ரோவேவுக்குள்ளே வச்ச ரவையையும் அரிசி மாவையும் போட்டு கலந்து விடுவோம். அரிசி மா ரவை, அரிசி மாவையும் ரவையையும் கலக்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் காணாது, கொஞ்சம் விடுவோம். கேக் பட்டர்ன்ற கன்சிஸ்டன்சிக்கு வர வேணும். இந்த கிரைண்டர் மூடியில் சின்ன ஓட்டை இருந்தது, அதை இந்த பேப்பரால் அடைச்சிட்டு ஏர் டைட்டாக மூடி எயிட் ஹவர்ஸ் புளிக்கிறதுக்கு வைப்போம். இன்னொரு கண்டெய்னர்லேயும் ஊற்றி புளிக்கவும் வைக்கலாம். இரவு முழுக்க வச்சு நான் இதான் நான் மார்க் பண்ணின டேப் போட்டு வச்சுக்கிறேன். உலகத்துக்கு புளிச்ச உடம்பு இருக்குது பாருங்க, வடிவாக புளிச்சிட்டு கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு வடிவாக கலப்பம். என்னட்ட இட்லி சட்டியும் இருக்குது. இந்த பாருங்க இட்லி மேக்கர். இதில் நாலு தட்டு இருக்குது. பத்து நிமிஷம் காணும் ஒரு காவியத்துக்கு. இட்லி சட்டி இல்லை என்றால் இப்படி ஸ்டீமரில் அலுமினியம் கப் கேக்ஸ் மோல்டு இருக்குது தானே, எண்ணெய் பூசிட்டு அவிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் நேரம் எடுக்கும். என்ன அஞ்சு தான் இதுக்குள்ளே வைக்கலாம். முதல் இந்த இட்லி சட்டி எல்லாத்துக்கும் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுவோம். எல்லா இடத்துலையும் வடிவாக எண்ணெய் பூசிட்டேன். இப்போ ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப்பரை எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணுவோம்.
இப்போ பாருங்க, இந்த தட்டில் அடுக்கி இருக்கிறேன். ஸ்டீமருக்குள்ளே கப் கேக்ஸ் இந்த மோல்டுக்குள்ளே ஊற்றி இருக்கிறேன். ஸ்டீமரில் போட்டு அவிப்போம். கேக்ஸை இதில் வச்சாச்சு ஸ்டீமரில். இட்லி சட்டியான வைப்போம். இல்லாமல் பத்து நிமிஷத்துக்கு வைப்போம். இந்த ஸ்டீமரில் ஒன்று இட்லி சட்டியில் இட்லி அவிக்கிறோம். பத்து நிமிஷம் ஆச்சு. பாருங்க, வடிவாக அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டான்னு பார்க்குறதுக்கு இப்படி குத்தி பார்த்தால் ஒட்டாமல் வரணும். இங்கே பாருங்க, ஒன்றும் ஒட்டை இல்லை இதில். அப்போ அவிஞ்சிட்டு மற்றதை பார்ப்போம். அதுவும் வடிவாக அவிஞ்சிட்டு பாருங்க, நல்ல வடிவாக உளும்பி வந்திருக்கேன்னு. கொஞ்சம் ஹீட்டை குறைச்சிட்டு வெளியில் எடுப்போம். விடாமல் கவனமாக பிடிச்சி எடுக்குவோம். பாருங்க, வடிவாக அவிஞ்சிட்டு தானே. இப்போ மற்றதையும் எடுப்போம். ஸ்டீமர்ல இருந்து வடிவாக அவிஞ்சிருக்கேன்னு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு வெளியில் எடுப்போம். இந்த இப்படி எடுப்போம். இந்த கப் கேக்ஸ்லேருந்து இப்படி இழுத்து கொண்டு போய் இப்படி விரிஞ்சு விரிஞ்சு வருது பாருங்க. ஆயில் போட்டபடியே இதில் ஒட்டை இல்லை உண்டு. இது கப் கேக் இட்லி, நல்ல சாஃப்டான இட்லி. இட்லி சட்னி பொடியோடு சாப்பிடலாம். இந்த பொடிக்கு நடுவில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுவோம். இட்லி இட்லி சட்டி இல்லாமலும் அவிக்கலாம். இது கப்கேக் மோல்டில் அவிச்ச இட்லி. இது இட்லி சட்டியில் அவிச்ச இட்லி.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, அவ்வளோ சாஃப்டான இட்லி.